Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் பிரசித்தி பெற்ற புனித வியாகப்பர் ஆலய திருவிழா வான வேடிக்கையோடு கொடியேற்றத்துடன் துவங்கியது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நெல்லை தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள கருப்பந்துறை பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற புனித வியாகப்பர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்றத்தின் துவக்கமாக கொடி கருப்பந்துறை பகுதியில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வந்து பின்னர் மறைமாவட்ட கத்தோலிக்க மறைமாவட்ட முன்னாள் ஆயர் ஜூடு பால்ராஜ் அவர்கள் சிறப்பு ஜெபம் செய்து மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையோடு கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது.
கட்டுல ஒரு மஞ்சள் ஒரு வெள்ளை கட்டுனா.
உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாப்பு திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் கொடியை காண்போர் அனைவரும் உம்முடைய திருமகனுக்கு சாட்சியாக வாழ்ந்த எங்கள் பாதுகாவலர் புனித சந்தியாகப்பரை நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரியை, குறிப்பாக அவருடைய விசுவாச வாழ்வை, அர்ப்பண உள்ளத்தை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நம்முடைய பாதுகாவலருடைய திருக்கொடியானது நம்முடைய மறைமாவட்ட மேலாள் ஆயர் அவருடைய கரங்களினால் ஏற்றப்பட இருக்கிறது. இந்த விழா நாட்களிலே நாம் அனைவரும் இந்த திருநிகழ்விலே முழுமையாய் கலந்து கொள்வோம். வியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஊரின் காவலர் வியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஊரின் காவலர் புனித வியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஊரின் காவலர் புனித வியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் மொழி காவலர் புனித வியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிற புனித வியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களை வழிநடத்துகிற புனித வியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக அரங்கத்திற்குள்ளாக வரவேற்கின்றோம். உடனடியாக திருப்பலியானது ஆரம்பமாக.
இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது. குறிப்பாக நற்கருணை பவனி, புனிதரின் தேர் பவனி நிகழ்வும் நடைபெற உள்ளது. திருவிழாவின் 10ஆம் நாள் திருவிழாவாக தூத்துக்குடி மறைமாவட்ட முன்னாள் மேதகு ஆயர் யுவான் ஆம்ரோஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலியும் நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தை மற்றும் பங்கு இறை மக்கள், அருள் சகோதரிகள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.